மாந்திரிகம் செய்கிறாங்கள அவங்களுக்கு ஒரு குருமார்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த குருமார்கள் அந்த மாந்திரிகம் கற்றுக் கொடுக்கக்கூடிய தன்னுடைய சிஷ்யன்களுக்கு, தன்னுடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப அழகாகவே திணிச்சிருவாங்க புத்தியில். நீ செய்கிறது பலிக்கும், நீ மிக அழகாக முறைப்படி நீ இந்த மாந்திரிக தொழிலை கற்றுக்கிட்ட, எல்லா பயிற்சி முறைகளும் உனக்கு தெரியும், நீ நினைத்தபடியே நீ செய்யணும்னு நினைக்கிறது படி அது ஆப்போசிட் நபரை அது பாதிக்கும்ங்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கை அந்த சுச்சுவேஷன் அவங்க புத்தியில் திணிச்சிருவாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சக்திகளையும் வெளிக்கொணர்ந்து அவங்க ஒவ்வொரு விஷயங்களையுமே அது செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போ பொதுவாகவே இந்த பிரம்மச்சரியம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு சில நியமங்கள்லாம் கொடுக்குறாங்க. நிர்வாண முறையை கடைபிடிக்க சொல்லுவாங்க. காமம் கோபம் இல்லாது ஒரு பிரம்மச்சரிய நிலையை அவங்க கடைபிடிக்கணும். தனிமையில இருந்து செய்யணும். அப்போ அவங்களுடைய புத்தி தாட் பவர் எல்லாமே ஒரு எம்டி பாக்ஸாக இருக்கணும்னு சொல்லிடுவாங்க. எந்த எண்ணங்களுமே வராமல் ஒரு பியூரிட்டியாக இருக்கணும். அப்படி இருந்து அதில் தன்னுடைய எதிர்மறை நபர்களை செய்ய நினைக்கக்கூடிய நபர்களுடைய ஃபோட்டோவோ அவங்களுடைய நினைவுகளையே வைத்து செய்யும்போது மாந்திரிகம் அழகாக ஒர்க் ஆகும்.